இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம coimbatore காந்திபுரத்தில் இருக்க Shiva textiles தாங்க. தீபாவளினால கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால வீடியோ நம்ம கொஞ்சம் நல்லா எடுக்க முடியலை. ஆனால் உங்களுக்காக நிறைய புது கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருக்குங்க. டெய்லி வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்குங்க. இது வந்து லினன் சாரீங்க. வெறும் 230 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. ஒரு பிங்க் வித் ஒயிட் ஷேட்ல கொடுத்துருக்காங்க, வித் சில்வர் கலர் ஜெரி பார்டருங்க. நெக்ஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு டிஷ்யூ டைப்லான சாரீங்க. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 380 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவும் வந்து இந்த தீபாவளிக்கு எடுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம Shiva Textilesக்கு வந்துடுங்க. இது வந்து உங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுலேயே வந்து வேற ஒரு ஷேடுங்க. 380 ருபீஸில் வேற ஒரு ஷேட் தாங்க இது. பார்க்குறதுக்கு ஒரு டிஷ்யூ டைப்லான சாரீ மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து டெய்லி வேர்க்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கலரும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. காட்டன் சாரீ தாங்க இது. ஒவ்வொரு சாரியும் வந்து டிஃப்ரெண்டாக அழகாக சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இல்லைங்க, உங்களுக்கு நேரடி பர்ச்சேஸ் மட்டும்தான். ஷாப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பரில் கூப்பிட்டுக்கலாங்க. பாருங்க, நல்ல டிஃப்ரெண்டான சூப்பர்பான கலர் காம்பினேஷனில் ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம Shiva Textilesல இருக்குங்க. இதெல்லாம் வந்து லினன் சாரீங்க. பாருங்க, ஃப்ளோரல் டிசைன்ல சூப்பர்பா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே அழகா இருக்கு பார்க்கும்போதே. இது வந்து 450 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ உங்களுக்கு 350 ருபீஸுங்க. நம்ம Shiva Textilesல தாங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த ப்ரைஸ்லான சாரீ ஆனாலும் இங்கே ஷாப்பில் கிடைக்குங்க. இந்த டெக்ஸ்டைல் வந்து உங்களுக்கு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நேராக ஆப்போசிட்டாக இருக்குங்க. பழைய கணபதி சில்க் இருந்த இடத்துலேயே தாங்க நம்ம Shiva Textiles இப்போ இருக்குங்க.
இது வந்து உங்களுக்கு காட்டன் சாரீ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வரும் உங்களுக்கு 350 ருபீஸ் மட்டும்தான் வருதுங்க. ஒவ்வொரு சாரியும் சாரியோட கலரும் கலர் காம்பினேஷனும் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து linen saree with silver line கொடுத்துருக்காங்க, வித் சில்வர் ஜெரி பார்டருங்க. எல்லாமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க, இதெல்லாம் வந்து வெறும் 320 ருபீஸ் தாங்க. 320க்கெல்லாம் சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனும். இந்த பிளாக் சாரீ பாருங்க, இது வந்து 780 ருபீஸ் வருதுங்க. பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்டாக சூப்பர்பாக இருக்குங்க. நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து மோஸ்ட்லி ப்ரைஸோட கூட தான் காமிச்சிருக்கு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு coimbatore காந்திபுரத்தில் இருக்க Shiva Textilesல இருந்து தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் இல்லைங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும் தாங்க. இப்போ இந்த தீபாவளிக்கு புது கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம Shiva Textiles வந்துடுங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Happy Diwali to all.